தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.
Wait a minute.
சிறிது நேரம் நண்பர்களே, தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.
Praise God.
இது வேடிக்கையானது.
So
எனவே
we were talking about
நாங்கள் இந்த இடத்தில் பேசிக் கொண்டிருந்தோம் என்னவென்றால், அதிகப்படியான மக்கள்,
as long as
வழக்கமாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அநேக
world most of the million people in the world, most of them are focused, or as long as they the kingdom of this world, getting dreams, getting married, fulfilling a dream, building a house, buying a house,
மக்கள், இந்த 800 கோடி மக்களானவர்கள், இவர்களில் அநேகர் கவனமானதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய கவனமானது இந்த உலகத்தின் ராஜ்யத்தை குறித்ததாக இருக்கிறது. இதனுடைய அர்த்தம் அவர்களுடைய கனவுகளை நோக்கி திருமணம் செய்து கொள்வது, கனவுகளை நிறைவேற்றிக் கொள்வது, வீடுகளை கட்டுவது, ஒரு வீட்டை வாங்குவதை குறித்து, அல்லது அவர்களுடைய வேலைக்காக, அவர்களுடைய நிறுவனங்களுக்காக, அல்லது அவர்கள் அப்படியாக தன் சரீர தோற்றத்தை பார்க்கிறவராக இருக்கிறார்கள்.
their work, profession, looking after the body, physical problems, physical health problems, let's say emotional problems, family problems, relationship.
சரீரபூர்வமான பிரச்சனைகளை நோக்கி, இந்த சரீரபூர்வமான ஆரோக்கியத்தை நோக்கி நகர்கிறார்கள். பிரச்சனைகள் இப்படியாக உணர்ச்சி ரீதியான பிரச்சனைகள், குடும்ப ரீதியான பிரச்சனைகள், உறவு ரீதியான பிரச்சனைகள்.
People are focused on this.
மக்கள் இதன் மீது கவனம் செலுத்துகிறவராக இருக்கிறார்கள்.
This is the kingdom of this world.
இது இந்த உலகத்தின் ராஜ்யமாக இருக்கிறது, இந்த உலகத்தினுடைய ராஜ்யமாக இருக்கிறது.
This is the kingdom of this world. They are focused on the kingdom of the world.
அவர்கள் இந்த உலகத்தின் ராஜ்யத்திலே கவனம் செலுத்துகிறார்கள்.
They want to secure their future in this world.
அவர்கள் தங்களுடைய எதிர்காலத்தை இந்த உலகத்திலே பாதுகாப்பாக மாற்றிக்கொள்ள விரும்புகிறார்கள்.
They forget future.
அவர்கள் மறந்து விட்டார்கள், அவர்களுடைய எதிர்காலமானது, அவர்களுடைய சரீரத்தின் எதிர்காலமானது உலகமானதாக இருக்கிறது.
The future is the world, and it will expire.
மேலும் இது ஒரு நாள் முடிந்து போகும்.
But the future of their soul is eternal.
ஆனால் அவர்களுடைய ஆத்துமாவினுடைய எதிர்காலமானது நித்திய காலமானது, நித்திய காலமானது.
It's eternal. So those who are wise,
எனவே யாரெல்லாம் புத்திசாலிகளாக இருக்கிறார்களோ,
invest
அவர்கள் முதலீடானதை செய்கிறார்கள் எது நித்திய காலமோ அதன் மீதாகும், எது கடந்து போய்விடுமோ அதன் மீது கிடையாது.
in what is eternal and not in what is passing. For example, you are watching me and you are
உதாரணத்திற்கு, நீங்கள் இப்பொழுது என்னை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை குறித்து யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
thinking of, oh, but I want to build a house, I want to buy a flat, I want this, I want that.
நான் இப்படியாக வீட்டை கட்ட விரும்புகிறேன், ஒரு பிளாட் வாங்க விரும்புகிறேன், நான் இது அது வாங்க விரும்புகிறேன். சரி, இது பாவமானது கிடையாது.
Okay, this is not a sin.
இருப்பினும் நீங்கள் இந்த உலக ராஜ்யத்தின் மீது கவனமானதை இந்த இடத்தில் வைக்கக்கூடாது, இந்த உலகத்தினுடைய விஷயங்கள் மீதாக.
However, you cannot prioritize the kingdom of this world. The priority has to be the kingdom of God.
உங்களுடைய வாழ்க்கையினுடைய முதன்மையான கவனமானது தேவனுடைய ராஜ்யமானதாக இருக்க வேண்டும்.
Jesus said, first, seek the kingdom of God and his righteousness.
இயேசுவானவர் சொன்னார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் என்று சொன்னார்.
And the kingdom of God and his righteousness are not far.
தேவனுடைய ராஜ்யம், அவருடைய நீதி வெகு தூரத்தில் இல்லை, உங்களுக்கு அருகாமையிலே இருக்கிறது.
You are watching this video right now, and you are receiving information about the kingdom of God.
நீங்கள் யார் இந்த வீடியோவானதை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் இந்த செய்தியானதை பெற்றுக்கொள்கிறீர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து.
What is the kingdom of God?
எது தேவனுடைய ராஜ்யமாக இருக்கிறது?
It's the kingdom of your soul.
இது உங்கள் ஆத்துமாவின் ராஜ்யமாக இருக்கிறது.
It's the eternity of our soul.
இது நித்திய காலமானதாக இருக்கிறது நம்முடைய ஆத்துமாவிற்காக.
Did you understand?
உங்களுக்கு புரிகிறதா?
The kingdom of God is where our eternity will be, our essence, our soul.
தேவனுடைய ராஜ்யமானது இங்குதான் நம்முடைய நித்திய கால வாழ்க்கையானது இருக்கும். நம்முடைய வாழ்க்கையினுடைய சுவையானது, நம்முடைய ஆத்துமாவானது.
Jesus came to this world and paid the price for yours, mine, for our soul.
இயேசுவானவர் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார். அவர் விலையானதை செலுத்தியிருக்கிறார் உங்கள் எல்லோருக்காக, எனக்காக, நம் ஆத்துமாவிற்காக.
If we do not give our souls to him, it's another story.
நாம் நம்முடைய ஆத்துமாவானதை அவரிடத்தில் கொடுக்கவில்லை என்றால் அது வேறொரு கதையானதாக இருக்கிறது. எனவே
So when we pass from this life to eternity, then obviously we are going to reap the fruits of the decision we made, what it's all about.
எப்பொழுது நாம் இந்த வாழ்க்கையை கடந்து செல்ல வேண்டியதாக இருக்குமோ, நித்திய கால வாழ்க்கைக்கு செல்லும்படியாக, அப்பொழுது மிக நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய தீர்மானத்தை எதை செய்தீர்களோ அதனுடைய கனிகளை அறுக்க வேண்டியதாக இருக்கும்.
If I prioritize the kingdom of God and his righteousness,
இப்பொழுது நீங்கள் எடுக்கக்கூடியது, நான் தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதித்தன்மையும் பிரதானப்படுத்துகிறேனே ஆனால் அப்பொழுது நான் புத்திசாலித்தனமாய் புத்தியுள்ளவனாய் நடந்து கொள்கிறேன்.
I'm being wise and intelligent because I am following the voice of my Lord and Savior.
ஏனென்றால் நான் என் ஆண்டவர் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தையை பின்பற்றுகிறதுனாலே.
Now, if I prioritize my needs, physical needs, obviously that I will bang my head against a brick wall and I will suffer.
இப்பொழுது நான் பிரதானப்படுத்துகிறேனே ஆனால் என்னுடைய வாழ்க்கையின் தேவைகளை, என் சரீரபூர்வமான தேவைகளை, மிக நிச்சயமாக நான் என்னுடைய தலையானதை இந்த சுவரிலே முட்டிக்கொள்வதைப் போல நான் அதனாலே கஷ்டப்படுவேன்.
And this is happening all over the world, including with those in the church, those who are believers, because like this and that, those who confess the Lord is my shepherd, I shall not want.
மிக நிச்சயமா இதுதான் உலகமெங்கும் நடந்து கொண்டிருக்கக்கூடியதா இருக்கிறது. யாரெல்லாம் ஆலயத்திற்குள்ளாக இருக்கிறார்களோ அவர்கள் மத்தியிலும் கூட, யாரெல்லாம் விசுவாசிகளாய் இந்த ஊழியக்காரராய் இப்படியாய் எப்படியாய் சொல்கிறார்களோ அவர்களும் கூட, யாரெல்லாம் கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்கிறார்களோ அவர்களையும் சேர்த்துதான்.
If they look at their life, they see
ஆனால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையானதை பார்க்கிறார்களானால் அவர்கள் இந்த இடத்தில் எல்லாவற்றையும் இழந்திருக்கிறார் என்று பார்ப்பார்கள்.
they lack everything, literally everything.
எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் அவர்கள் இழந்தவராய் இருக்கிறார்கள்.
They have skirts in the kingdom of the world.
அவர்கள் வெறும் இந்த உலக ராஜ்யத்தினுடைய துணிக்கைகளை மட்டுமே உடையவராயிருக்கிறார்கள். ஆனால் இயேசுவானவர் அவர்களுக்கு வெறும் துணிக்கைகளை மட்டும் கொடுக்க விரும்பவில்லை.
Jesus does not want to give them just garments.
அவர் கொடுக்கும்படியாய் விரும்புகிறார் பரலோக ராஜ்யத்தின் அப்பத்தை, மிக சிறந்ததை அவர் பரலோக ராஜ்யத்தின் அவர்களுக்காய் கொடுக்க விரும்புகிறார்.
He wants to give the kingdom of heaven, the best. He wants to give the kingdom of heaven.
அப்பொழுது அந்த நபர் தேர்ந்தெடுக்க வேண்டியதாக இருக்கிறது.
Then the person has to choose. They have to opt.
அவர்கள் முடிவெடுக்க வேண்டும்.
If you want the kingdom of the world, then you don't need to invest in the kingdom of God.
நீங்கள் இந்த உலக ராஜ்யத்தை விரும்புவீர்களே ஆனால் அப்பொழுது நீங்கள் எந்த விதத்திலும் தேவனுடைய ராஜ்யத்திலே முதலீடு செய்ய வேண்டியதில்லை. ஆனால் அதே பிரகாரம் உங்களுடைய ஆத்துமாவானது நித்திய காலமும் அழிக்கப்பட்டதா இந்த இருக்கும்.
But also, your soul will perish eternally, because you do not have a savior after death.
ஏனென்றால் உங்களுக்கு இரட்சகர் இருப்பது கிடையாது மரணத்திற்கு பிற்பாடு. எல்லோருக்கும் இது தெரியும்.
And everyone knows that one day we die.
ஒரு நாள் எல்லோரும் மரணத்தை சந்திப்போம் என்று எல்லோருக்கும் இது தெரியும்.
Everyone knows. When I speak of death,
நாம் மரணம் என்று இந்த இடத்தில் பேசும்பொழுது நான் நேரடியாக என்னுடைய வயதை குறித்து யோசிக்கிறேன், என்னுடைய கடைசி நாட்களை குறித்து யோசிக்கிறேன்.
directly think of my age and my last days.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக, தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.
Praise God. Praise God when I get to my last day, my last moment.
என்னுடைய கடைசி நேரம், கடைசி நாள், கடைசி தருணத்தை நான் சந்திக்கும் பொழுது நான் சந்தோஷமாய் செல்வேன் என்றால் எனக்கு தெரியும் நான் எங்கு செல்வேன் என்று.
I will go happy because I know where I'm going. I'm happy because I know where I'm going.
ஏனென்றால் நான் இந்த இடத்தில் புறப்படும் பொழுது அந்த சந்தோஷத்தோடு இருப்பேன், சந்தோஷத்தோடு இருப்பேன்.
I'm happy because I'm certain God is with me.
நான் அந்த நிச்சயத்தோடு இருப்பேன், தேவன் என்னோடு கூட இருக்கிறார் என்று.
And do you know why I have this assurance?
ஏன் இந்த நிச்சயம் எனக்குள்ளாக இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? என்றால் நான் அவரோடு கூட இருக்கிறேன்.
Because I am with Him.
நான் அவரோடு கூட இருக்கிறதுனாலே மிக நிச்சயமாக அவர் என்னோடு கூடவும் இருக்கிறார்.
If I am with him, I with me.
யார் இந்த நிச்சயத்தின் உறுதியை எனக்கு தருகிறார்?
Who gives me this conviction that I am with God?
நான் அவரோடு இருக்கிறேன் என்று. அவர் அவராகவே பரிசுத்தாவியானவர் மூலமாக.
Himself, the Holy Spirit. So when we invest in the kingdom of God, we prioritize
எனவே நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் இந்த முதலீடானதை செய்யும் பொழுது நாம் தேவனுடைய விருப்பத்தை பிரதானப்படுத்துகிறோம்.
we submit our will, our tastes to God's will and tastes.
நாம் நம்முடைய விருப்பமானதை அர்ப்பணிக்கிறோம், நம்முடைய சுவையானதை அர்ப்பணிக்கிறோம் தேவனுடைய விருப்பத்திற்கும் தேவனுடைய சுவைக்கும். எனக்கு நினைவிருக்கிறது, நான் இளம் பருவத்தில் இருந்தபொழுது, நான் சமீபத்தில் இதை குறித்து பேசியிருக்கிறேன்.
And I when I was a teenager, recently, when I was young, I didn't want to allow.
நான் இளம் நபராக இந்த இடத்தில் இருந்தபொழுது நான் அனுமதியானதை கொடுக்க விரும்பவில்லை. நான் இந்த இடத்தில் இயேசுவை பின்பற்ற விருப்பமுள்ளவராய் இருந்தேன்.
I was ready to Jesus, accept him.
அவரை ஏற்றுக்கொள்ளும்படியாக அவரை ஏற்றுக்கொண்டேன்.
Accepted him.
இருப்பினும்
However, my no, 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 I won't let go of.
என்னுடைய இந்த வாழ்க்கையின் விருப்பம், இல்லை, இதை நான் தியாகம் செய்ய மாட்டேன், இதை நான் கைவிட மாட்டேன், என்னுடைய இந்த விருப்பமானதை நான் தியாகம் செய்ய மாட்டேன்.
I won't sacrifice my taste. That's it.
அப்படியாக தான்.
And perhaps you are outside of God's kingdom because you prioritize what you want.
ஒருவேளை நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தினுடைய வெளிப்புறத்திலே இந்த இடத்தில் இருக்கிறீர்கள். ஏனென்றால் நீங்கள் பிரதானப்படுத்துகிறீர்கள் உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுடைய வாழ்க்கையின் விருப்பமானது என்ன என்பதை குறித்து.
Oh, Bishop, do I have to like what God likes?
bishop, தேவன் விரும்புவதை நான் அப்பொழுது விரும்ப வேண்டுமா?
Yes, you have to.
ஆம், நீங்கள் அப்படித்தான் விரும்ப வேண்டும்.
If you want to enjoy the abundant life that Jesus promises in eternity, then you have to submit your tastes and life to God's taste and life, to His taste, the taste of the Holy Spirit.
நீங்கள் அனுபவிக்க விரும்புகிறீர்களே ஆனால் இந்த பரிபூரணமான வாழ்க்கை இயேசுவானவர் வாக்களித்ததை குறித்து நித்திய காலத்திற்காக, அப்பொழுது நீங்கள் உங்களை, உங்கள் விருப்பங்களை, உங்கள் யோசனைகளை தேவனுடைய யோசனைகளுக்கு, தேவனுடைய விருப்பங்களுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். அவருடைய விருப்பத்துக்கு ஏற்றதாய் பரிசுத்தாவியானவர் ஏற்ற விருப்பத்திற்காய் நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும்.
Because He knows what's best for you.
ஏனென்றால் அவருக்கு தெரியும் உங்களுக்கு சிறந்தது என்ன, நமக்கு சிறந்தது என்ன அவர் அறிந்திருக்கிறார்.
He knows what's best for you. For example,
உதாரணத்திற்கு, எப்பொழுது எனக்கு திருமணமானது நடந்ததோ, நான் திருமணமானது செய்து கொண்டேன் முழு அனுமதியோடு.
when I got married, I got married knowing fully
இந்த நான் அறிந்திருந்தேன் நான் தேவனுடைய சித்தமானதை செய்கிறேன் என்பதை குறித்து.
I was doing God's and His was better than mine.
அவருடைய சித்தமானது இந்த இடத்தில் என்னுடைய விருப்பத்தை விட மிக சிறந்ததாய் இருக்கிறது.
I was done. That's the reality.
நான் அதை செய்தேன், அவ்வளவுதான். அதுதான் நிஜமா இருக்கிறது.
Indeed. That's why I say, because I had no vision and understanding that His taste and likings will always be better than mine.
நான் இந்த இடத்தில் அப்படியாக தேவனுடைய விருப்பத்திற்குரியவனாய் இந்த இடத்தில் இருந்தேன். அவருடைய சுவையானது, அவருடைய விருப்பமானது எல்லா நேரத்திலும் என் விருப்பத்தை விட மிக சுவையானதாய், அருமையானதாய் இருக்கும் என்பதை அறிந்து கொண்டேன்.
But because we are childish, like a child, I banged my head against the wall.
நாம் ஒரு சிறு பிள்ளையை போல் இருப்பதினாலே நான் என்னுடைய தலையானதை சுவரிலே முட்டிக்கொண்டதை போல் இருந்தேன்.
Praise God, I
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு நேரம் இருந்தது இதை சரி செய்து கொள்ள.
because He
ஏனென்றால் அவர் என்னை ஆசீர்வதித்தார்.
blessed me
ஏனென்றால் நான் என்னுடைய வாழ்க்கையின் விருப்பமானதை அவருடைய விருப்பத்திற்கேற்றதாய் மாற்றிக்கொண்டேன்.
because I submitted my tastes to His taste. And what did he
அவர் முதலாவது எதை விரும்பினார்? அவர் அப்படியாக சொன்னார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியையும் தேடுங்கள்.
He said, seek first the kingdom of God and His righteousness.
And all these
அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களோடு கூட கொடுக்கப்படும்.
shall be added to you. And they were added.
எல்லாமே இந்த இடத்தில் சேர்க்கப்பட்டது.
Everything else that Jesus promised have been added to my life.
இயேசுவானவர் வாக்களித்த எல்லாமே இந்த இடத்தில் சேர்க்கப்பட்டதாக இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில எல்லாமே.
All of them.
நான் சந்தோஷமா இருக்கிறேன்.
I'm happy.
நான் நிறைவடைந்த மனுஷனா இருக்கிறேன்.
I don't have a personal by the way.
எனக்கு தனிப்பட்ட கனவுகள் எதுவும் இந்த இடத்தில் இல்லை. சரியாக சொல்ல போனால் எனக்கு ஒரு கனவானது இருக்கிறது.
My personal dream is for you to be blessed.
என்னுடைய தனிப்பட்ட கனவு என்று சொல்லும் பொழுது நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும்.
It's for you to be at least as blessed.
நீங்கள் குறைந்தபட்சம் நான் ஆசீர்வாதமாய் இருப்பதை போல ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும்.
You have the best of the best.
நீங்கள் சிறந்ததிலிருந்து சிறந்ததை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
And you have the Holy Spirit inside of you.
நீங்கள் பரிசுத்தாவியானவரை உங்களுக்குள்ளாகவே பெற்றுக்கொண்டிருக்க வேண்டும்.
So when the Holy Spirit comes upon us, then we
எனவே பரிசுத்தாவியானவர் நம்மீதா இந்த இடத்தில் வரும்பொழுது அப்பொழுது அருமையானது, இது அற்புதமானது, இது மகிமைக்குரியது, இது மாட்சிமையானது.
amazing. It's glorious. It's magnificent.
ஏனென்றால் நாம் அறிந்திருக்கிறோம்,
Because we know we have the certainty
நமக்கு அந்த நிச்சயமானது இருக்கிறது.
that everything that we do according to the word of God,
என்னவென்றால் எல்லாமே நாம் செய்யக்கூடியது இந்த வார்த்தை, தேவனுடைய வார்த்தை நிமித்தமாக
this will bring good
இந்த விருப்பங்களானது நம்முடைய வாழ்க்கைக்கு சிறந்த திட்டங்களை, ஆசீர்வாதங்களை கொண்டு வரும்.
Then yes, we can say, the Lord is my shepherd, I shall not want.
அப்பொழுது நாம் சொல்லலாம், கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்.
I can tell you this, the Lord is my shepherd, and I shall not want.
நான் அதை சொல்ல முடியும், கர்த்தரின் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்.
I don't want I don't lack anything.
நான் எதுவும் இந்த இடத்தில் விரும்பவில்லை, எதுவும் எனக்கு இந்த இடத்தில் இல்லை என்று கூட சொல்ல முடியாது.
Why?
ஏன்?
Because I have submitted my desires, my lusts, my dreams, my desires, my tastes
ஏனென்றால் என்னுடைய விருப்பத்தை நான் அர்ப்பணித்தேன், என்னுடைய இச்சைகளை, என்னுடைய கனவுகளை அர்ப்பணித்தேன், என்னுடைய யோசனைகளை அர்ப்பணித்தேன், என்னுடைய வாழ்க்கையின் அந்த சுவையை அர்ப்பணித்தேன் அவருடைய விருப்பத்திற்கு.
to His will. I submitted them.
நான் அவருடைய விருப்பத்திற்கு எல்லாவற்றையும் அர்ப்பணித்தேன்.
And He started to lead me.
அவர் என்னை வழிநடத்த தொடங்கினார்.
And that's it.
அவ்வளவுதான்.
He led me to the green pastures.
அவர் என்னை பசும்புல்லுள்ள இடங்களை நோக்கி நடத்தி செல்வது என்று சொல்லும் பொழுது இன்னும் அந்த செழிப்பை நோக்கி, பசும்புல்லுள்ள இடங்களை நோக்கி, அமர்ந்த தண்ணீர் அண்டையை நோக்கி.
He led me into the still waters. The green pastures, I water Then He led me into the still waters.
அப்பொழுது our என்னை அமர்ந்த தண்ணீர் அண்டையில் இந்த இடத்தில் கொண்டு சென்றார்.
Drink from that water, the pure heavenly water.
நான் அங்கிருந்து சுத்தமான அந்த பரிசுத்த பரலோக ராஜ்யத்தின் தண்ணீரை பகிரினது போல நமக்கு இந்த சலுகையானது இந்த இடத்தில் இருக்கிறது.
So we have this privilege. But this still doesn't satisfy me, because I want you to have it as well.
நான் அதை பெற்றுக்கொண்டேன். ஆனால் இது இன்னும் என்னை திருப்தியாக்கவில்லை. நீங்களும் கூட இதையே பெற்றுக்கொள்வதை நான் இந்த இடத்தில் விரும்புகிறேன் நண்பர்களே.
You can be evangelical, Catholic, you can be of any religion, Muslim, you can be even Judaism, Hinduism, whatever religion, doesn't
நீங்கள் ஒருவேளை சுவிசேஷக்காரராக இருக்கலாம், கத்தோலிக்கராக இருக்கலாம், மாந்திரிகக்காரராக இந்த இடத்தில் இருக்கலாம். நீங்கள் ஒருவேளை வேறு எந்த மதத்தை சார்ந்தவராக இந்த இடத்தில், முஸ்லிம்களாக, யாராய் வேண்டுமானாலும் இந்த இடத்தில் இருக்கலாம். நீங்கள் இந்த இடத்தில் யூதர்களாக, இந்த இடத்தில் இந்து மக்களாக, இந்த இடத்தில் நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் இது பிரச்சனையானதில்லை.
but you are a soul.
ஆனால் நீங்கள் ஒரு ஆத்துமாவாய் இருக்கிறீர்கள்.
Essentially, are a soul.
நீங்கள் மிக முக்கியமாய் ஒரு ஆத்துமாவாய் இந்த இடத்தில் இருக்கிறீர்கள்.
And Jesus came into this world and bought your soul.
இயேசுவானவர் அவர் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார். our உங்களுடைய ஆத்துமாவிற்கான விலை செலுத்திருக்கிறார்.
Paid the price for your soul.
அவர் இந்த ஆத்துமாவிற்கான விலையை செலுத்திருக்கிறார்.
Paid for your soul with his own soul.
உங்கள் ஆத்துமாவிற்கான விலையை செலுத்திருக்கிறார், தன்னுடைய சொந்த ஆத்துமாவின் விலையாக.
In a way, He has already rescued you.
our ஏற்கனவே உங்களை மீட்டெடுத்ததின் செயலாக ஏற்கனவே நீங்கள் ரட்சிக்கப்பட்டவராய் இந்த இடத்தில் இருக்கிறீர்கள்.
You were already saved. However, if you do not give the
இருப்பினும் நீங்கள் அவருக்கு உரியதை இந்த இடத்தில் உங்களுக்காய் இந்த இடத்தில் கொடுக்கப்பட்டதை நீங்கள் இந்த இடத்தில் திரும்ப அவருக்காய் இந்த இடத்தில் கொடுக்கப்படாத பட்சத்திலே உங்களுடைய வாழ்க்கையோடு, உங்களுடைய ஆத்துமாவோடு, உங்களுடைய இருதயத்தோடு அப்பொழுது நீங்கள் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும்.
That was paid for and bought by him, which is you giving in life, with your soul, your heart, then you are going to be suffering. It's pointless to be evangelical.
இது அர்த்தமற்றதா இந்த இடத்தில் இருக்கிறது.
It's pointless.
நீங்கள் இந்த இடத்தில் சுவிசேஷக்காரராக இருப்பது, நீங்கள் இந்த இடத்தில் அப்படியாக சுவிசேஷக்காரராக இருப்பதில் இந்த இடத்தில் அர்த்தமற்றதா இருக்கிறது.
It's pointless to be evangelical, not to believe oh, I believe in Jesus.
நான் இயேசுவை நம்புகிறேன் என்று சொல்வது போதுமானது கிடையாது.
This is not enough. The Bible says that even the demons believe in Jesus.
வேதாகம் சொல்லுகிறது, பிசாசுகளும் கூட இயேசுவை விசுவாசிக்கின்றன.
It doesn't mean anything to them.
அப்பொழுது அது எந்த விதத்திலும் அர்த்தப்படுத்துவது கிடையாது.
To believe in the sense of surrender, of giving, of making a covenant, of marrying Him, and making Him your Lord and husband.
ஆனால் விசுவாசிப்பது என்று சொல்லும் பொழுது அர்ப்பணிப்பை சார்ந்ததா இருக்கிறது, கொடுப்பதை சார்ந்ததா இருக்கிறது, தேவனோடு இந்த உடன்படிக்கை ஏற்படுத்துகிறதாய், அவரை திருமணம் செய்து கொள்வதாய், அவரை உங்களுடைய ஆண்டவராய் உங்களுடைய கணவராய் மாற்றிக்கொள்வதாய் இந்த இடத்துல இருக்கிறது.
There in Isaiah, God says, I am your husband,
ஏசாயா என்கிற புஸ்தகத்திலே தேவன் இப்படியாக சொல்கிறார், நானே உன் கணவராய் இருக்கிறேன். சிஸ்டகர் அவர் நமக்கானது யோசனை இந்த இடத்தில் தருகிறார்.
giving us the idea of the greatness of His desire towards us, of His mercy, His love towards us, meaning He is our Lord.
இந்த மாபெரும் காரியமானது தேவன் நமக்கு இந்த இடத்தில் வைத்திருக்கிற அந்த திட்டமானது அவருடைய இரக்கத்தினாலே அவருடைய அன்பினாலே நம் மத்தியிலே. இதனுடைய அர்த்தம், அவர் நம்முடைய ஆண்டவராய் இருக்கிறார்.
He is our Lord.
அவர் நம்முடைய ஆண்டவராக இருக்கிறார்.
And His will, all of His desire towards us are magnificent, glorious, so much so that I am here 60 years following, trying to do
அவருடைய விருப்பமானது, அவருடைய எல்லா விருப்பங்களும் நம் மத்தியிலே மாட்சிமையானதாய் மகிமையானதாய் இந்த இடத்தில் இருக்கிறது. அந்த அளவிற்கு உண்மையானது. நான் இதோ இந்த இடத்தில் இருக்கிறேன் 60 வருடங்களாக பின்பற்றுகிறவராக, அவருடைய விருப்பத்தை தொடர்ந்து செய்கிறவராக, நான் தொடர்ந்து அவருடைய விருப்பத்தை செய்கிறவனாய் இந்த இடத்தில் இருக்கிறேன்.
everything to do His will. This is to bring to you.
இதுதான் உங்களுக்கு கொண்டு வரக்கூடியதா இருக்கிறது, எனக்கு கொண்டு வந்ததை போல.
So, dear friends, this is a matter intelligence, wisdom.
எனவே அருமையான நண்பர்களே, இதுதான் மிக முக்கியமான விஷயமாய் இருக்கிறது. புத்திசாலித்தனத்தை சார்ந்ததாக, ஞானத்தை சார்ந்ததாக.
People who invest in their dreams here in this world, they know, they are fully aware this investment,
மக்கள் யார் முதலீடானதை செய்கிறார்களோ அவர்களுடைய கனவுகளிலே இந்த உலகத்திலே அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அவர்கள் முற்றிலுமாய் அறிந்திருக்கிறார்கள் இந்த முதலீடானது தற்காலிகமானது என்பதை.
it has an expiry,
இது எல்லாம் ஒரு நாள் காலாவதியாகிவிடும்.
because one day their body will go back to the grave, but their soul will live eternally.
ஏனென்றால் ஒரு நாள் அவர்களுடைய சரீரமானது மீண்டும் கல்லறைக்கு திரும்பும். அவர்களுடைய ஆத்துமாவோ நித்திய காலமும் வாழ்க்கை வாழும்.
The soul does not die.
ஆத்துமா மரிப்பது கிடையாது.
So
எனவே
the wise one invests what is eternal, which is the kingdom of God.
புத்திசாலியா இருக்கக்கூடியவர்கள் முதலீடானதை செய்கிறார்கள். எது நித்திய காலமா இருக்கிறதோ அதிலே, அதுதான் தேவனுடைய ராஜ்யமா இருக்கிறது.
Invest in the kingdom of this world,
யாரெல்லாம் இந்த உலக ராஜ்யத்திலே முதலீடானதை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அறிந்திருக்கிறார்கள் அவர்களுக்கு ஒரு காலாவதி தேதி உண்டு என்பதை குறித்து.
know that they have an expiry date. Everything that is invested in the kingdom of this world will have an end.
அவர்கள் முதலீடு செய்கிற எல்லாமே இந்த உலக ராஜ்யத்திலே இது ஒரு முடிவானதை கொண்டுள்ளதா இருக்கிறது.
Will have an expiry date.
அது ஒரு காலாவதி தேதியோடு கூட இருக்கிறது.
But those who invest in the kingdom of God, the kingdom of heaven, where the Lord is the king, where the rules are established by the Lord God, the creator of heaven and earth, when these have his word
ஆனால் யாரெல்லாம் முதலீடானதை செய்கிறார்களோ தேவனுடைய ராஜ்யத்திலே, பரலோக ராஜ்யத்திலே, எங்கு ஆண்டவர் ராஜாவாக இந்த இடத்தில் இருக்கக்கூடியவராய், our அங்கு நியாயங்களை இந்த இடத்தில் நிறுவினவராக, வானம் பூமி சகலத்தையும் படைத்தவர், ஆளுகிறவராக இந்த இடத்தில் இருக்கும்பொழுது இது அவருடைய வார்த்தையானதா இந்த இடத்தில் இருக்கிறது.
that they will live eternity with him.
அவர்கள் நித்திய காலத்திலும் அவரோடு கூட வாழ்வார்கள் என்பதை குறித்து.
But those do not surrender, even though Jesus paid for them,
ஆனால் யாரெல்லாம் அர்ப்பணிக்காதவராய் இந்த இடத்தில் இருக்கிறார்களோ, இயேசுவானவர் அவர்கள் ஆத்துமாவிற்கான விலையை செலுத்தியிருந்தாலும் கூட அவர்கள் இழந்து போவார்கள்.
they will lose. So people, unfortunately, the majority to invest in the kingdom with an expiry date.
எனவே மக்கள் துரதிருஷ்டவசமாக அநேக திரளான மக்கள் விரும்புகிறார்கள் இந்த உலக ராஜ்யத்திலே காலாவதி தேதியோடு இருக்கக்கூடிய இந்த உலக ராஜ்யத்திலே முதலீடு செய்ய.
But those who have understanding, those who know the word of God,
ஆனால் யாரெல்லாம் புரிந்து கொண்டவராய் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் அறிந்திருக்கிறார்களோ, தேவனுடைய வார்த்தையை அறிந்தவராய் இருக்கிறார்களோ, இந்த மக்கள் முதலீடானதை செய்கிறார்கள்.
these ones invest in what is eternal.
எது நித்திய காலமோ அதை நோக்கி.
And those who invest in what is eternal can say here on earth, can profess, can proclaim here on earth.
யாரெல்லாம் நித்திய காலத்திற்கு முதலீடானது செய்கிறவராய் இருக்கிறார்களோ அவர்கள் இங்கு பூமியிலே சொல்ல முடியும், இங்கு தீர்க்க தரிசனமாய் சொல்ல முடியும், அவர்கள் இங்கு பூமியிலே அறிக்கிட முடியும், எல்லோரும் கேட்கும்படியாக அவர்களால் சொல்ல முடியும், கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார்.
Can say for everyone to hear, the Lord is my and because he is my shepherd, he will guide me to the green pastures and to the still waters, where I'll find
அவர் என்னுடைய மேய்ப்பராய் இருப்பதினாலே அவர் என்னை வழி நடத்துவார். அமர்ந்த தண்ணீர் அண்டைகளை நோக்கியும் பசும்புல்லுள்ள இடங்களை நோக்கியும் நான் அங்கு சமாதானத்தை கண்டறியும்படியாக.
the still where I find
இந்த அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நான் சமாதானத்தை கண்டறிவேன்.
dear friends, the one governs is the Spirit of Jesus.
அருமையான நண்பர்களே, யார் ஒருவர் நம்மை ஆளுகிறவராய் இந்த இடத்தில் இருக்கிறாரோ, இயேசுனுடைய ஆவியாகவே இந்த இடத்தில் இருக்கிறார்.
It's the Spirit who resurrected.
இந்த ஆவியானவர் தான் இயேசுவை உயிர்த்தெழுப்பினவராய் இருக்கிறார்.
He comes upon those who invest, those who want to invest in eternity.
அவர் வருகிறார். யாரெல்லாம் முதலீடானது செய்கிறார்களோ, யாரெல்லாம் முதலீடு செய்ய விரும்புகிறார்களோ நித்திய காலத்தை நோக்கி, யாரெல்லாம் தங்களுடைய முதலீடானதை செய்ய விரும்புகிறார்களோ அது அவர்களுக்கு கனிகளை கொண்டு வரும்படியாக என்றென்றைக்கும் நித்திய காலத்திற்குமாக இந்த வாழ்க்கையானது வித்தியாசமானதா இந்த இடத்தில் இருக்கும், நித்திய காலமானதா இருக்கும்.
Those who want to make an investment that will bring fruits all eternity. A life that is different, that is eternal.
சரிங்களா?
Can you understand?
உங்களுக்கு இது புரிகிறதா? உங்களுக்கு புரிகிறதா? எனவே இப்பொழுதும் நீங்கள் இந்த செய்தியை கொண்டு என்ன செய்ய போகிறீர்கள்?
So now, what are you going to do with this message?
நன்றாக யோசியுங்கள். அதன் பிற்பாடு தீர்மானத்தை நீங்கள் எடுக்கலாம்.
Then make
நீங்கள் பிரதானப்படுத்தலாம் தேவனுடைய விருப்பமானதை உங்களுடைய வாழ்க்கைக்காக.
prioritize the will of God for you. And this is to be under, this is to live according to
இதுதான் அவருடைய வழிகளிலே வாழ்க்கையை வாழ்வதாய் இருக்கிறது. இதுதான் என்றென்றைக்கும் தேவனுடைய விருப்பத்தின்படி வாழக்கூடியதா இந்த இடத்துல இருக்கிறது.
this is to live
இந்த வாழ்க்கையானது தான் நித்திய கால வாழ்க்கைக்குரியதா இருக்கிறது.
all eternity. Praise God.
ஹல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.
Praise God.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.
May God bless
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மேலும் மாபெரும் ஆசீர்வாதமானது அவர் நமக்கு கொடுக்கக்கூடியது அவருடைய வார்த்தையை புரிந்து கொள்வதற்கும் அவர் சத்தத்தை கேட்பதற்கும்.
The greatest blessing, the biggest step He gives to understanding of His word and His voice. You surrender.
அப்பொழுது நீங்கள் அர்ப்பணிப்பீர்கள். நீங்கள் அர்ப்பணிப்பீர்கள்.
Surrender. You be like His bride, Jesus.
நீங்கள் அவருடைய மணவாட்டியை போல இருப்பீர்கள். இயேசு அவர் மணவாளனாய் இந்த இடத்தில் இருப்பார்.
And when you surrender, when you give
நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை அர்ப்பணிக்கும் பொழுது, உங்கள் வாழ்க்கை அவருக்காய் கொடுக்கும் பொழுது, அப்பொழுது அவர் வந்து உங்களுக்குள்ளாக வாசம் பண்ணுவார் அவருடைய உன்னதமான ஆவியின் மூலமாக.
then He comes to you through
ஹல்லேலூயா. நீங்கள் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும் பொழுது அப்பொழுது நீங்கள் கொண்டாட வேண்டியதுதான்.
and once you receive the Holy Spirit, then you just have to celebrate.
தேவன் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக.
May God bless you all.
நாளை உங்களை சந்திக்கிறேன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே.
I will see you tomorrow in the name of the Lord Jesus.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.